ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஸ்ரீ கணேசாய நமஹ. soundaryalahari poojai விதிமுறைகளை பற்றி முதல் வீடியோவில் சொல்லியிருக்கேன். அதுக்கான லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. ஸ்லோகம் இருபத்தி இரண்டு. ஸ்லோகத்திற்கான யந்திரம் இங்கே கொடுக்கப்பட்டது. மந்திரம் அம்பாளின் எந்த மந்திரம் ஆக இருந்தாலும் உச்சரிக்கலாம். உதாரணத்திற்கு ஹ்ரீம் என்ற மந்திரமோ அல்லது க்ளீம் என்ற மந்திரமோ அல்லது ஸ்ரீம் என்ற மந்திரமோ அல்லது இவை அனைத்தும் சேர்த்தோ ஜபிக்கலாம். ஜபம் செய்ய வீட்டில் பூஜை அறையிலோ ஒரு தனி இடத்திலோ அழகான தேவியின் திருவுருவ படத்தை வைத்து முன்பு கோலமிட்டு ஒரு காமாட்சி விளக்கோ குத்து விளக்கோ வைத்து சந்தன குங்குமம் இட்டு ஜபம் செய்யும் இடத்தை சுத்தமாகவும் அலங்காரத்துடனும் ஏற்பாடு செய்து கொள்ள வேண்டும். தேவியின் ரூபம் மகா திரிபுர சுந்தரி பராசக்தி வடிவம். பூஜை விதிமுறை: தங்க தகட்டில் யந்திரம், வெள்ளி, செப்பு, பித்தளை தகட்டிலும் செய்து கொள்ளலாம். அல்லது சந்தனத்திலோ குங்குமத்திலோ மஞ்சளிலோ ஒரு பலகை அல்லது தாம்பாளத்தில் வரைந்து வைத்தும் பூஜை செய்யலாம். வீட்டின் பூஜை அறையில் கிழக்கு முகமாக அமர்ந்து ஜபம் செய்ய வேண்டும். அல்லது கோயில் வளாகத்திலோ நதிக்கரையிலோ குளக்கரையிலோ நாளுக்கு ஆயிரத்தி எட்டு முறை நாற்பத்தி நான்கு தினங்கள் அல்லது ஆயிரம் முறை நாற்பத்தைந்து தினங்கள் ஜபம் செய்யலாம். சிவப்பு மலர்களால் அல்லது குங்குமத்தால் லலிதா சகஸ்ரநாமார்ச்சனை செய்ய வேண்டும். நிவேதனம் தயிரன்னம், மஞ்சள் அன்னம், தேங்காய் துருவல், சர்க்கரை அதாவது வெள்ளச் சர்க்கரை நெய் சேர்த்தது, காய்ச்சிய பால், பழங்கள், தேன், தாம்பூலம் நிவேதனம். பயன்கள்: எல்லா உலக இன்பங்களையும் பெறுதல், வறுமை நீங்குதல், பிறரை அண்டி பிழைத்தல் முதலியன நீங்கும். இதில் முக்கியமாக கவனிக்க வேண்டியது என்னவென்றால் இந்த ஸ்லோகத்திற்கான யந்திரம் ஸ்ரீ சக்கரமே வாங்கிக் கொள்ளலாம். அது ஃப்ரேம் செய்யப்படாத யந்திரமாக இருந்தால் சிறப்பு. ஏனென்றால் அபிஷேகமோ குங்குமம் சந்தனம் இட வேண்டும் என்றாலோ அல்லது வேறு ஏதாவது ஜபத்திற்கு உபயோகப்படுத்த வேண்டும் என்றாலோ அதற்கு ஃப்ரேம் செய்யப்படாத செப்பு தகடு சிறிய தகடாக இருந்தால் அதை வாங்கி வைத்து கொள்ளலாம். மிக சிறிய தகடாக வாங்கி கொண்டால் அதை கையிலும் ரக்ஷை போல் கட்டிக்கொண்டே ஜபம் செய்யலாம். ஜபம் முடிந்த பிறகும் அதை கட்டிக்கொண்டே இருக்கலாம்.
ஸ்லோகம். பவானி த்வம் தாசே மயி விதர திருஷ்டீம் ச கருணாம் இதி ஸ்தோதும் வாஞ்சன் கதயதி பவானி த்வமிதி யஹ ததைவ த்வம் தஸ்மை திசசி நிஜ சாயுஜ்ய பதவீம் முகுந்த பிரம்மேந்திர ஸ்புடமகுட நீராஜித பதாம். ஸ்லோகத்தின் அர்த்தம்: ஹே பவானி, பவனின் சக்தியே, த்வம் நீ, தாசே மயி தாசனான என்னிடத்தில், ச கருணாம் திருஷ்டிம் கருணையுடன் கூடிய பார்வையை, விதர அளிப்பாயென, ஸ்தோதும் வாஞ்சன் துதிக்க விரும்புபவனாக, பவானி த்வம் இதி யஹ கதயதி பவானி த்வம் என்ற சொல் வரிசையை சொல்கிறான், ததைவ அப்போதே, த்வம் நீ, முகுந்த பிரம்ம இந்திர ஸ்புட மகுட நீராஜித பதாம் முகுந்தனும் பிரம்மாவும் இந்திரனும் மாசற்ற தம் கிரீடங்களால் தீபாராதனை செய்யப்பட்ட நிஜ சாயுஜ்ய பதவீம் தன்னுடன் இரண்டறக் கலக்கிற நிலையை தஸ்மை திசசி அவனுக்கு அளிக்கிறாய். கருத்துரை: ஹே பவானி, நீ உன் அடிமையாளான என்னை கருணையுடன் கூடிய உன் கடைக்கண்ணால் பார்ப்பாயாக என்று ஸ்துதி செய்ய விரும்பிய ஒருவன் ஹே பவானி நீ என்று சொல்லத் தொடங்கிய உடனே அவனுக்கு விஷ்ணு, பிரம்மா, இந்திரன் இவர்களின் கிரீடங்களால் மங்களாரத்தி செய்யப்பட்ட திருவடிகளுடன் கூடியதான உன் சாயுஜ்ய பதவியையே அளித்து விடுகிறாய்.